ஐயப்பனின் அறுபடை வீடுகள். தமிழ் கடவுளான முருகனைப் போல் தர்மசாஸ்தாவான ஐயப்பனுக்கும் அறுபடை வீடுகள் உள்ளன. அவை: ஆரியங்காவு அச்சன்கோவில், குளத்துப்புழா, எரிமேலி, பந்தளம். சபரிமலை ஆரியங்காவு நெல்லை மாவட்டம் செங்கோட்டையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் கேரள மாநிலத்தில் இந்த ஊர் அமைந்துள்ளது. இங்குள்ள கோயிலில் ராஷ்டிர குலதேவி புஷ்கலையுடன் அரசராக ஐயப்பன் காட்சி தருகிறார். அச்சன்கோவில் செங்கோட்டையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் கேரள மாநிலத்தின் அடர்ந்த வனப்பகுதியில் இது அமைந்துள்ளது. பரசுராமரால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த கோயிலின் விக்கிரகம் மட்டுமே பழமை மாறாதது என்கிறார்கள். இங்கு வனராஜனாக அமர்ந்த நிலையில் கையில் அமுதமும் கருப்பனின் காந்தமலை வாளும் ஏந்திய திருக்கோலத்தில் ஐயப்பனை தரிசிக்கலாம். இவருக்கு இருபுறமும் பூர்ணா, புஷ்கலை தேவியர் மலர் தூவுவது போல் காட்சி தருகின்றனர். இங்குள்ள ஐயப்பனை கல்யாண சாஸ்தா என்று அழைக்கிறார்கள். இதனால் திருமணத்தடை உள்ளவர்கள் இங்கு அதிகம் வந்து வழிபடுகின்றனர். குளத்துப்புழா செங்கோட்டையில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் கேரளாவில் அமைந்துள்ளது இது. இங்கு ஐயப்பன் குழந்தை வடிவில் குடிக்கொண்டுள்ள தால் பாலசாஸ்தா என்று அழைக்கப்படுகிறார். இதனை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த கோவில் வாசலும் சிறு குழந்தைகள் நுழையும் அளவுக்கே கட்டப்பட்டு உள்ளது. எரிமேலி கேரளாவில் உள்ள இத்தலத்தில் ஐயப்பன் கைகளில் வில், அம்பு ஏந்தி வேடன் போன்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். எருமேலியும் கேரளாவிலேயே உள்ளது. பந்தளம் இந்த தலத்தில் தான் பந்தள மன்னன் ராஜசேகர பாண்டியனால் ஐயப்பன் சீரோடும் சிறப்போடும் வளர்க்கப்பட்டார். அந்த நாட்டு மன்னன் கட்டிய கோயில் இங்கு உள்ளது. இங்கு சுவாமி ஐயப்பனுக்குரிய உரிய திருஆரணங்கள் வைக்கப்பட்டுள்ளன. பந்தளம் என்பது ஐயப்பன் வாழ்ந்ததாக கருதப்படும் பந்தளம் அரண்மனை இருக்கும் இடம். இது அச்சன்கோவில் நதியின் கரையில் அமைந்துள்ளது. மகர விளக்கின் போது இங்கிருந்து கொண்டு செல்லப்படும் ஆபரணங்கள்தான் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படுகின்றன. இதன் அருகில் செங்கனூர் ரயில் நிலையம் உள்ளது. சபரிமலை கேரளாவில் உள்ள இங்கு தர்மசாஸ்தாவான ஐயப்பன் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு யோகசின் முத்திரை தாங்கி கேட்பவர்களுக்கு கேட்ட வரம் வாரி வழங்கும் வள்ளலாக காட்சி தருகிறார். சபரிமலைக்கு புனித யாத்திரை மேற்கொள்ளும் பக்தர்கள் ஐயப்பனின் அறுபடை வீடுகளான இந்த 6 கோயில்களுக்கும் சென்று வழிபட்டால் சீரும் சிறப்பும் பெற்று வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. அச்சன்கோவில் அரசே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயாவே சரணம் ஐயப்பா, குளத்துப்புழை பாலனே சரணம் ஐயப்பா, பந்தள ராஜனே சரணம் ஐயப்பா, சபரிமலை சாஸ்தாவே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, தேவதேவனே சரணம் ஐயப்பா, ஆனந்த தரிசனம் தர வேண்டும். ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் பொன் ஐயப்பா. தினமும் சொல்ல வேண்டிய ஐயப்பன் காயத்ரி மந்திரம். ஓம் பூதநாதய வித்மஹே மகாசாஸ்தாய தீமஹி தன்னோ ஐயப்ப பிரசோதயாத்.